Tiruchendur Murugan ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு Vainasika natchathiram. அதாவது இந்த திருவாதிரை நட்சத்திரத்திற்கு வைநாசிக தோஷம் உள்ளதா, இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த வைநாசிக தோஷ தோஷம் இருந்தால் அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன வழி வழிபாடுகள் அப்படிங்கக்கூடிய அழ அழகான காணொளி. முதல்ல வைநாசிக தோஷமா அப்படின்னா என்ன? உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் Vainasika natchathiram, அவ்வளோதான். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் திருவாதிரத்தில் ஒன்றாம் பாதத்தில் இருந்தால் ரேவதி நட்சத்திரத்தினுடைய நா நாலாம் பாதம் தான் எண்பத்தி எட்டாவது பாதம். அதாவது பர்டிகுலராக சொல்லணும்னா எண்பத்தி எட்டாவது பாதம் வலிமையான வேலை செய்யும். அதுக்கொசரம் அந்த நட்சத்திரம் வேலை செய்யாதுன்னு இல்லை, அந்த நட்சத்திரம் ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் வேலை செஞ்சால் அந்த பாதம் நூறு சதவீதம் வேலை செய்யும். அப்போ உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாச்சும் ஒரு கிரகங்கள் யாருக்கு இந்த திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு ரேவதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகங்கள் நின்று தசாபுத்தி நடக்குது அப்படின்னா அந்த கிரகத்துடைய தசாபுத்தி உங்களுக்கு வைநாசிக தோஷத்தை கொடுக்கும். சார், அது என்ன வைநாசிக தோஷம் அப்படின்னா, வைநாசிக தோஷம் என்பது நம்மளுடைய முயற்சிகளையும் நம்மளுடைய நோய் சம்பந்தப்பட்ட உருவாக்களையும் மனதளவில் பாதிக்கக்கூடிய விஷயங்களையும் உருவாக்கக்கூடியது தான் அந்த Vainasika natchathiram. மனசு பேதலிக்கும், புத்தி பேதலிக்கும், ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அந்த காரியங்கள் வந்து அந்த காலகட்டங்களில் தோல்வி முகத்தையை கொடுக்கறது. இப்படி பல விதத்தில் உங்களுக்கு சங்கடங்களையும் கருத்து வேறுபாடுகளையும் கொடுக்கறது அப்படிங்கிறது தான் இந்த Vainasika natchathiram. அப்போ இந்த திருவாதிரையில் பிறந்தவங்க ரேவதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகங்கள் நின்று தசா புத்தி நடக்குது அப்படின்னாவே அந்த காலகட்டங்களில் நீங்கள் பணம் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், ஒரு உறவு முறைகள் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், ஒரு தொழில் ரீதியான முன்னேற்றங்களுக்கு செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களாக இருக்கட்டும், இதில் எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த காரியத்தை செய்கிறீங்களோ அந்த காரியத்தில் ஒரு தோல்வி கொடுத்து, சங்கடத்தை கொடுத்து, கடைசியில் கருத்து வேறுபாடுகளை கொடுத்து, ஒரு மன கிளேசங்களையெல்லாம் கொடுத்து பொருள் இழப்புகளை உருவாக்கிடும். அதே மாதிரி ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனங்களை கடைபிடிக்கணும். அப்போ ரேவதி நட்சத்திரம் அப்படின்னா என்ன? ரேவதினா புதன். அப்போ படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கடன் டாக்குமெண்ட்டு, பத்திரப்பதிவு, கையெழுத்து போடுறது, ஜாமீன் போடுறது, இதில் எல்லாமே இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் இது பிறந்தவங்க இதில் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் கையெழுத்து போட்டுட்டு அடுத்தவங்களுக்கு நீங்கள் தான் பணத்தை திருப்பி கட்டக்கூடிய ஜாமீன் போட்டுட்டு மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலைகளையெல்லாம் உங்களுக்கு கொடுத்துரும். கொஞ்சம் நீங்கள் கவனமாக செயல்படணும். இதில் உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்களில் எந்த கிரகங்கள் வைநாசிக நட்சத்திரம் இருக்குன்னு பாருங்கள். இப்போ திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கிரகங்கள் ரேவதி நட்சத்திரத்தில் இருக்குதுன்னா நீங்கள் அந்த கிரகத்துடைய தசாபுத்தியில் கவனமாக இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சூரியன் ரேவதி நட்சத்திரம் இருக்குது. ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். மேச லக்னம், மேஷ லக்னத்துக்கு சூரியன் ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அப்போ இவங்க குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தரகு சார்ந்த ஒரு தொழில் செய்கிறாங்க, உடல் உழைப்பு இல்லாத ஒரு தொழில் செய்கிறாங்கன்னா அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஹார்ட், இதயம் சம்பந்தப்பட்ட உடல் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. அரசு துறை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கை, முன்னெச்சரிக்கை இதெல்லாம் தேவை. அப்பா மகனுக்கும் உள்ள உறவுகளில் கருத்து வேறுபாடு வர்றது. இப்போ சந்திரன் வந்து இருந்தால் மன அழுத்தங்களுக்கு ஆளாகிறது. செவ்வாய் இருந்தால் கடன், கோர்ட்டு, பஞ்சாயத்து, இல்லைன்னா வழக்கு, விரோதம் இப்படி வர்றது. புதன் அப்படின்னா படிப்பு தடைபடுறது, மாமன் வழி உறவுகளில் கவனமாக இருக்கிறது. அடுத்தது டாக்குமெண்ட்ல எங்கேயாச்சும் போய் சிக்கிக்கிறது. குரு இருந்தால் பண ரீதியான விஷயத்தில் மாட்டிக்கிறது. சுக்கிரன் இருந்தால் பெண்கள் மூலம் ஒரு அசிங்க அவமானங்களை அடையிறது. சனி இருந்தால் தொழிலில் ஒரு வருத்தங்களை சம எனக்கு அடையிறது. வேலையாட்கள் ஒத்துமை இல்லாமல் போகிறது. ராகுனா வெளியூர் வெளிநாட்டு வாழ்க்கை, ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய விஷயங்களில் கவனம். இப்படி உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் ரேவதி நட்சத்திரத்தில் இருக்குதோ அந்த காலகட்டங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதை விட இன்னும் டெப்த்தாக சொல்லணும்னா, ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் நீங்கள் திருவாதிரை நட்சத்திரம்னா இந்த ரேவதி நட்சத்திரம் உள்ள ஒரு பொண்ணை சேர்த்துறது இது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். இல்லை thiruvathirai natchathiram உள்ள ஒரு பெண்ணை ரேவதி நட்சத்திரம் உள்ள ஒரு ஆணோடு சேர்த்துவது, இது எல்லாமே அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பாக வந்தே தீரும். நம்ம நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு வராமல் இதெல்லாம் பார்த்துக்குங்க. பிஸ்னஸ்ஸு, பார்ட்னரு, ஒரு வீடு கட்டுறது, வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, வாஸ்து பூஜை பண்ணுறது, வாஸ்து நாளை தேர்ந்தெடுக்கிறது, இந்த மாதிரி சிம்பிளாக சொல்லப்போனால் உங்களுடைய நல்ல விஷயங்களுக்கு, நல்ல தொடர்புகளுக்கு இந்த நட்சத்திரத்தினால கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கங்க. அதுதான் வைநாசிக தோஷத்தை வேலை செய்யறது. அப்போ இவர்களுக்கு ஒரு தீர்வு இல்லைன்னா நிச்சயம் தீர்வு இருக்குது. அப்போ இவங்க எந்த மாதிரி வழிபாடுகள் செஞ்சால் இவங்களுக்கு ஒரு யோகம் அப்படின்னா, திருவாரூர் மாவட்டத்தில் திருமாகாளம் அப்படிங்கக்கூடிய ஊரில் மா அதாவது மகா காளேஸ்வரர், நல்லா புரிஞ்சுக்க, மகா காளேஸ்வரர் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆலயம் இருக்குது. இது எப்படிங்க அங்கே கண்டுபிடிக்குதுன்னா ஒன்றுமே இல்லை. நீங்கள் அழகாக திருமாகாளம் மகா காளேஸ்வரர் அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாவே அந்த கோயிலோடைய பயோடாட்டாவெல்லாம் வந்துடும். அந்த பயோடாட்டாவை நீங்கள் எடுத்துக்கிட்டு லொக்கேஷன் முதற்கொண்டு வந்துடும். நீங்கள் கரெக்டாக ரேவதி நட்சத்திரம் வர்ற நாளில், மற்ற நாளில் போகக்கூடாது. நான் படித்து படித்து சொல்கிறது என்னென்னா, கரெக்டான நாளை சூஸ் பண்ணி போகணும். சும்மா நான் சார் நான் அந்த நாளை ஏற்கனவே அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறேன், நீ எப்பயோ போகலாம். ரேவதி நட்சத்திரத்தன்னைக்கு போனியா? இதுதான் கேள்வி. அப்போ இந்த ரேவதி நட்சத்திரத்தன்னைக்கு போய் ஒரு அஞ்சு மண் விளக்கில் தீபம், எங்கே போனாலும் தீபம் ஏற்றணுங்க. தீபம் ஏற்றாமல் ஒரு வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு வெளிச்சமே கிடைக்காது. நீங்கள் ஒன்று ஒரு கோயிலுக்கு போய் ஒரு விளக்கு ஒன்று போட்டால் தான் உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம். இதுதான் உண்மை. அப்போ ஒரு விளக்கு ஏற்றி அஞ்சு மண் விளக்கில் தீபம் ஏற்றி உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லி நீங்கள் ஒரு வேண்டுதல் பிரார்த்தனை இது மாதிரி பண்ணிட்டு வரும் பொழுது உங்களுக்கு எந்த மாதிரி காரியங்களை நினச்சி போகிறீங்களோ அந்த காரியங்கள் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகி ஒரு தோஷங்கள் விலகி கொஞ்சம் கொஞ்சம் உடம்புக்கு ஒரு பூஸ்ட் கிடைச்ச மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி இவங்க அதிகமாக இழந்த பழத்தை தானம் பண்ணலாம். அது சிறப்பான முன்னேற்றங்களை இவங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இல்லைன்னா இழந்த வடையை தானம் பண்ணலாம். இப்படி இழந்த பழம் இழந்த வடை இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஒரு ஊருக்கு போகிறோம், ஒரு உரமுறை வீட்டுக்கு போகிறோம், இல்லை நல்லது கெட்டது, இப்படி இதெல்லாம் நீங்கள் தானம் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே இந்த வைநாசிக தோஷத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் குறையும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பதிவு பேசுகிறது நான் தான் கஷ்டப்பட்டு பேசியிருக்கிறேன், நீங்கள் கேட்குறதான். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி ஷேர் பண்ணுறப்ப யாரோ ஒருத்தருக்காவது அந்த பதிவை பார்த்து அவங்களுடைய லைஃப் ஸ்டைலில் சில விஷயங்களை அவங்க தவிர்த்துக்கிறதுக்கு ஒரு நல்ல கொடுப்பனையாக இருக்கும். மறக்காமல் செய்வீங்கன்னு நம்புகிறேன். அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்படிங்கக்கூடிய அற்புதமான தகவலோடு அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.